இதுவரை வெளியில் வராத திடுக்கிடும் ஆதாரங்களோடு இந்த வீடியோவை நான் உங்களோடு சந்திக்கிறேன். இந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. பல திடுக்கிடும் ஆதாரங்களை, தமிழ்நாடு பேராபத்தில் இருக்கிறது, அந்த ஆதாரங்களை தருகிறேன். இந்த வீடியோ annamalai மற்றும் தமிழிசை சவுந்தரராஜனின் முகத்திரையை நிச்சயம் கிழிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் அந்த வீடியோக்குள்ள போறேன். ஏன்னா அவ்வளவு இதயத்தை உறைய வைக்கும் ஆதாரங்கள், ரைட்? இதுவரைக்கும் வெளியில் வராத ஆதாரங்கள், ரைட்? வெளியில்னா பொது வெளியில் பெரிய அளவில் பகிரப்படாத ஆதாரங்கள். அந்த ஆதாரங்களோடு நான் இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். நான் உங்களிடம் கேட்பது, தயவு செய்து முக்கியமானது ஒரு வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா தொண்டை தெரியுதா, பேசவே முடியல, நெஞ்செல்லாம் சளி வலி. ஆனாலும் இதை பேசுறேன்னா அவ்வளவு பேராபத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்பதற்காக இந்த தரவுகளை திரட்டி உங்கள் முன் நிற்கின்றேன். தொண்டை வலிக்க வலிக்க பேசுறது ஒரே ஒரு காரணத்துக்காக தான், தமிழ்நாடு பேராபத்தில் இருக்கிறது. எனவே தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், எல்லோருக்கும் பரப்புங்கள், அதிகமாக பகிருங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்தும் பாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக முக்கிய பிரச்சனையா போயிட்டு இருக்கிறது ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை. அட போங்க சார், நான் வேற ஏதாவது வேலை பார்க்க, வெயிட் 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 பண்ணுங்க. அதுக்குள்ள பல பேராபத்து இருக்கு. உங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் எடுத்துக்கணும். 155 பக்கம் ஆபத்து அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குது. உங்க பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க தலையில ஜேசிபி வச்சு மண்ணை வாரி கொட்டிட்டான் பிஜேபிக்காரன். அதை தான் பேச போறேன். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, புரியும். ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏன் தமிழ்நாடு கடுமையாக எதிர்க்கிறது? தமிழ்நாடு முழுக்க கண்டன பொதுக்கூட்டம். இன்னைக்கு கூட நான் தஞ்சாவூர் பொதுக்கூட்டத்துக்காக இங்க தஞ்சாவூர் வந்திருக்கேன். திருவையாறுல பொதுக்கூட்டம், இப்ப தஞ்சாவூர்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் இவ்வளவு தூரம் இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டா, அதில் இருக்கக்கூடிய 155 பக்கம் அவன் என்ன செய்ய போறாங்கிறத படிச்சு பார்த்தா தலையை சுத்திடுச்சு. ஆமா, ஹிந்தியை திணிக்க போறான்னு எல்லாரும் சொல்லி கொண்டிருந்தார்கள். நான் சொன்னேன், ஹிந்தி திணிப்பல்ல, ஹிந்தியின் வழியாக சமஸ்கிருத திணிப்புன்னு தமிழ் கேள்வியில தொடர்ந்து பேசிட்டு வர்றேன். உங்களுக்கு தெரியும். உண்மையிலே என்ன நடக்குது தெரியுமா? ஹிந்தியை வழியாக சமஸ்கிருதத்தை திணித்து நம்முடைய தாய் மொழி தமிழை அழித்து நம்ம எல்லாரையும் பழையபடி நம்ம பாட்டம் பூட்டம் தொழிலுக்கே திரும்பி போக வைப்பதற்கு விலாவரியா வெளிப்படையாவே எழுதி வச்சுட்டான் பிஜேபி. யாரும் மறுக்க முடியாது. முடிஞ்சாலும் சேலஞ்சு பண்றேன். நான் அரசோட வெப்சைட்ல இருந்து 155 பக்கத்தையும் பதிவிறக்கம் செய்து இப்ப வாசிக்க போறேன். ஒன்றிய அரசுடைய வெப்சைட், மாநில அரசு இல்லை, தமிழ்லயே இருக்குது. நான் ஒண்ணு ஒண்ணா வாசிக்கிறேன். மொத்தம் 155 பக்கம். சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு தூரம் என்னெல்லாம் வேலை பண்ணிருக்கான்னு நீங்க பாருங்க. 129வது பக்கம், 22.15. சமஸ்கிருதம் அதன் கலைப்பாங்குகள் மற்றும் பாடங்கள் ஊடே பரந்துபட்ட தனிச்சிறப்பான பங்களிப்புகள், இலக்கியம் அதன் பண்பாட்டு தனிச்சிறப்பு, அறிவியல் இயல்பு காரணமாக சமஸ்கிருத பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் என ஒற்றை நீரோட்ட வரையறைக்குள்ளிருப்பதை விட, வெறும் சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் அப்படி அப்படி அந்த அந்த அப்படி அந்த மாதிரி இல்லாம பறந்துபட்டு சமஸ்கிருதம் மும்மொழி வாய்ப்பாட்டு மொழி தெரி உரிமைகளில் ஒன்றாக பள்ளிகளிலும் உயர்கல்வியிலும் ஆற்றல் மிகு முன்னளிப்புகளுடன் முதன்மை நீரோட்டமாக இருக்கும். அதான் முக்கியம். புரியுதா உங்களுக்கு? தொண்டை வலிக்கு உண்மையிலே. ஆனாலும் ஏன் இதை அப்படி பதறி போய் பேசுறேன்னா, அவன் என்ன சொல்றான், சமஸ்கிருதத்தை 3 லாங்குவேஜ் கத்துக்கணும்னு சொல்றான்ல, அந்த 3ல சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து சமஸ்கிருதமும் ஒன்னா இருக்கும்னு சொல்லல. சமஸ்கிருதத்தை என்ன சொல்றான், சமஸ்கிருதம் ஆற்றல் மிகு முன்னளிப்புகளுடன். முன்னளிப்புன்னா என்ன? எவ்வளவு தூரம் ஃபண்டு கொடுக்க முடியுமோ கொடுப்பான், அதை ப்ரமோட் பண்றதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய்வான். சமஸ்கிருதம் படித்தவர்களுக்கு ஏதேனும் அரசு வேலைகளில் சலுகை சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். நிறைய அதுக்கு வந்து என்னென்ன சலுகைலாம் கொடுக்க முடியுமோ கொடுத்து முதன்மை நீரோட்டமாக எது இருக்கும்? சமஸ்கிருதம் இருக்கும். அப்ப தமிழ் எங்கடா இருக்கும்? நேத்தே வந்து நாடாளுமன்றத்துல ஒரு பாஜக எம்பி பேசுறார், தமிழை விட சமஸ்கிருதம் தொன்மையான மொழி என்று பேசுகிறார். கேட்டுட்டு தமிழ்நாட்டுல திமுக காரனுக்கு மட்டும்தான் கோவம் வரணுமா? நாங்க தான் ஆகும், நாங்க தான் தமிழை காப்பாற்ற வந்தோம்னு இந்த நாம் தமிழர்ல ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. பிஜேபின்னா வாயை புத்திட்டு ஓடிடுவானுங்க, ஒரு பய பேச மாட்டான். பிஜேபிக்கு எதிராக அந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து கண்டித்து சமஸ்கிருதம் தான் தொன்மையான மொழின்னு பாஜக காரன் பேசியிருக்கான். ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கடா, சோத்திர உப்பு போட்டுதுன்னா நீங்கெல்லாம் நாம் தமிழரை பார்த்து கேட்கிறேன், என்ன அட்டூழியம் பாஜக இவ்வளவு அட்டூழியம் நடந்துட்டு இருக்கு. நம்ம நண்பர் விஜய் அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்தோ பாஜகவை எதிர்த்தோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் கூட அறிவிக்க மாட்டார். அவன் மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல சமஸ்கிருதத்தை திணித்து தாய்மொழி தமிழை அழிக்க முயற்சிச்சுட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய கொடூரம் பாருங்க. இப்போ அடுத்த ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க. அவன் என்ன சொல்றான், வெறும் ஆற்றல் மிகு முன்னளிப்புகளுடன் முதன்மை நீரோட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதோட நிப்பாட்டல, அது தனித்த நிலையில் கற்பிக்கப்படாமல் கணிதம், வானியல், மெய்யியல், மொழியியல், நாடகவியல், யோகம் போன்ற பிற சமகால மற்றும் தொடர்புடைய பாடங்களுடன் இணைக்கப்பட்டு கற்பிக்கப்படுமா. இங்க வந்து முழுக்க எல்லாம் இனிமே வந்து உனக்கு மேக்ஸு, சயின்ஸு எல்லாம் எதுல கொண்டு வருவேன், நான் சான்ஸ்கிரிட்ல கொண்டு வருவேன். கிட்டத்தட்ட குருகுல கல்வியை நோக்கி நகர்த்துகிறார்கள். குருகுல கல்வி, குருகுல கல்வினா என்ன? இவன் படிக்கணும், இவன் படிக்கக்கூடாது, அதை நோக்கி நகர்த்துறான். சார் உடனே நீங்க ஒன்னா தமிழ்நாட்டில் ஏதோ ஒண்ணு சொல்லுவீங்க சார். நான் சொல்லல தம்பி, அதுல இருக்குது, அதையும் உனக்கு வாசிக்க போறேன். அதுல இருக்குது, அதையும் நான் வாசிக்க போறேன். அதுதான் ஆபத்து, நான் வாசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவன் சமஸ்கிருதத்தை எங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறத நீங்க பாருங்க. இப்ப இது நான் உங்களுக்கு காட்டுறது 32வது பக்கம், மொத்தம் 155 பக்கம் அந்த வரைவு அறிக்கை. அதுல 32வது பக்கம் மும்மொழி வாய்ப்பாட்டில் சமஸ்கிருதம் ஒரு தெரி உரிமையாக தேர்வு செய்யக்கூடிய ஆப்ஷனாக மாணவர்களின் பொருட்டு முக்கிய வளப்படுத்தும் ஒரு தெரி உரிமையாக பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வியின் எல்லா நிலைகளிலும் வழங்கப்படும். சமஸ்கிருத அறிவு அமைப்பு முறையின் பயன்பாடும் குறிப்பாக, இதான் ரொம்ப முக்கியம் கவனிங்க, குறிப்பாக ஒலியியலும் சவுண்டு, சமஸ்கிருதத்தோட சவுண்டு, அந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது சவுண்டு வருது இல்லையா, உச்சரிப்பும் உள்ளடங்கிய ஆர்வமும் பட்டறிவும் சமகால தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய வழிகளில் கற்பிக்கப்படும். அதாவது என்ன சொல்றான்னா, சமஸ்கிருதம்ங்கிறது ஒரு மொழியே இல்லாத ஒரு சவுண்ட் அப்படின்னு இந்த ரங்கராஜ் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சொன்னா ஞாபகம் இருக்கு. சமஸ்கிருதம் ஒரு மொழி கூட கிடையாதுங்க, ஒரு சவுண்ட், அது ஒரு உச்சரிப்பு. ஏன்னா சமஸ்கிருத மந்திரங்கள் எல்லாம் பெருவாரியா எழுதி கூட வைக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லி ஓதி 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 ஓதி, ஏன்னா நீங்க வேற யாரும் படிச்சிடக்கூடாது, அவங்க குடும்பத்துக்குள்ளேயே படிச்சுக்கணும்னு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த சவுண்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கலாம் சொல்லி வச்சிருக்கான், கதை விட்டுருக்கான். அதெல்லாம் இப்ப திருப்பி அந்த கதையெல்லாம் உண்மையாக்க ட்ரை பண்றான். அந்த சமஸ்கிருத ஒலி, அந்த சவுண்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அதெல்லாம் நீங்க வந்து என்ன செய்யணுமா, ஸ்கூல்ல படிச்சுக்கிடணும். ஸ்கூல்ல உங்களுக்கு பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் நாங்க வந்து என்ன செய்வோம், சொல்லி கொடுப்போம். என்னடா சமஸ்கிருதத்துல படிக்கிறதுக்கு என்னடா இருக்குதுன்னு கேட்டா அடுத்தது சொல்றான், அந்த சவுண்ட் எல்லாம் நீங்க படிச்சுக்கலாம், அதோட என்னெல்லாம் படிக்கலாம்னு சொல்றான் பாருங்க. இது 36வது பக்கத்துல சொல்றான். சமஸ்கிருதத்துல என்னடா படிப்பீங்கன்னு கேட்டா பஞ்சதந்திர கதைகள், ஜாதகம். உங்களுக்கு ஜாதகம் பாக்குறதுக்கெல்லாம் நீங்க ஸ்கூல்லயே படிச்சுக்கலாம். ஏண்டா உலகம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எங்க போயிட்டான்டா, எங்க போயிட்டான், எங்க போயிடுச்சு உலகம்? நாங்க தமிழ்நாட்டிலிருந்து எங்களுடைய இருமொழி கொள்கையின் மூலம் இஸ்ரோவுக்கு விஞ்ஞானிகளை தந்து கொண்டிருக்கிறோம். நீ என்ன சொல்ற, மும்மொழின்னு எங்க கிட்ட திணிச்சு எங்களை கொண்டு போய் ஜாதகம் பார்க்க வாங்குற. ஜாதகம், பஞ்சதந்திர கதைகள், இதோபதேசம். இதோபதேசம்னா என்னன்னா, இந்த பஞ்சதந்திர கதைகள் எல்லாம் தொகுத்து சமஸ்கிருதத்துல ஒரு நூலா வெளியிட்டிருக்கான். அதுக்கு பேர் இதோபதேசம்னு வச்சிருக்கான். இதோபதேசம் மற்றும் வேடிக்கை கட்டுக்கதைகள் ஆகியவற்றின் மூல கதைகளையும், இந்திய மரபிலிருந்து உயிர்ப்பூட்டும் கதைகளையும், உலக இலக்கியத்தின் மீது அவற்றின் செல்வாக்கையும் பற்றி படிக்கிற மற்றும் கற்கின்ற வாய்ப்பை குழந்தைகள் பெற்றிருப்பார்கள். அதாவது உலக இலக்கியத்துக்கு இந்த பஞ்சதந்திர கதைகள் தான் மூல காரணமா அமைஞ்சதுங்கிற மாதிரி ஒரு உருத்தை கொண்டு வர போறோம். இப்போ எப்படின்னு உங்களுக்கு புரியலையா, இப்படி சொல்றேன். பிளாஸ்டிக் சர்ஜரி இந்தியாவில் தான் முதலில் தோன்றியதுன்னு அறிவியல் மருத்துவர்கள் மாநாட்டுல போய் யார் பேசினா, சயின்டிஸ்ட் மாநாட்டுல மோடி பேசினார். அதெல்லாம் அரண்டான். என்ன பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு இந்தியா முன்னோடியா எப்படிடா அப்படின்னா, பிள்ளையார் யாரு? மனித உடம்பு, யானை தலை, இதான் பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்னு அவர் பேசினாரு. அப்போ உலகத்துக்கே பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு முன்னோடி நாம தான் கதை விடுறான்ல. இந்த புஷ்பக விமானம், புஷ்பக விமானம்னா விமானத்துக்கு பிளைட்டுக்கு அடிப்படை கற்பனை தானே. அதெல்லாம் அந்த கற்பனை கதையெல்லாம் கொண்டு வந்து இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்கிட்ட படிக்க வச்சு, நீ வந்து பஞ்சதந்திர கதை படி, நீ வந்து எதை படி, ஜாதகம் படி, அதுல எல்லாம் என்ன சொல்லியிருக்கு பஞ்சதந்திர கதைகள் மற்ற கதைகள்லாம் என்ன சொல்லியிருக்கு, சத்திரியன், பிராமணன், சூத்திரன், வைசியன், இவன் படிக்கணும் இவன் படிக்கப்படாது, இதெல்லாம் நம்ம பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பான். சொல்லி கொடுத்து இதை நாங்க படிக்கணுமாடா? இப்போ உடனே நீங்க சார் அதுல இல்லாதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணாதீங்க சார், அதுல குலத்தொழிலை பத்தி எங்கேயாவது சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டா ஆமா சொல்லியிருக்கு. இந்தா இப்ப பாருங்க. அடுத்தது இப்ப என்ன சொல்றான், இதெல்லாம் படிச்சிடணும். இப்ப நீங்க நான் நம்ம வீட்டு பிள்ளைகள் உங்க வீட்டு பிள்ளைகள் நம்ம வீட்டு பிள்ளைலாம் என்ன செய்யணுமான்னா, 34வது பக்கத்துல போட்டிருக்கான். மாணவர் ஒவ்வொருவரும், சரி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, மாணவர் ஒவ்வொருவரும் 6 முதல் 8ஆம் வகுப்புகளின் போது 6, 7, 8 இந்த 3 வருஷத்துல ஒரு வேடிக்கை பாடப்பிரிவை மேற்கொள்வார்கள். ரைட். அது என்னன்னா வேடிக்கை பாடப்பிரிவுனா, அது தச்சு வேலை, மின் வேலை, உலோக வேலை, தோட்ட வேலை, மட்பாண்டம் செய்தல் முதலிய போன்ற வேலைகள். புரியுதா உங்களுக்கு? தோட்ட வேலை, மண்பாண்டம் செய்யறது, செருப்பு தைக்கிறது, இந்த மாதிரி நீங்க வந்து என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செய்யணும். சரியா? ரைட். இதெல்லாம் வந்து நீங்க வந்து செய்யணும். இதுல எங்கடா சாதி வருதுங்கிறத பாருங்க, அதான் முக்கியம். இந்த குலத்தொழிலுங்கிறத எங்க சொல்றான் பாருங்க. மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களால், நல்லா கேட்டுங்கப்பா, மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களால் தீர்மானிக்கப்பட்டவாறும். உள்ளூர் சமூகங்களால் தீர்மானிக்கப்பட்டவாறுனா எது? அந்தந்த ஊர்ல அந்தந்த சமூகங்களுக்கு ஒரு வேலை வச்சிருப்பான். நீங்க வந்து செருப்பு தையி, நீ வந்து சவர தொழில் செய்யி, நீ வந்து பூக்கட்டு, நீ வந்து மரம் ஏறு, நீ வந்து தச்சு வேலை செய்யி அப்படின்னு இருக்குல்ல. அந்த அடிப்படையில் மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்களால் தீர்மானிக்கப்பட்டவாறும் உள்ளூர் செயற்திறன் தேவைக்கு ஏற்றவாறு திட்டமிடப்பட்டவாறும். உள்ளூர் செயல்திறன், உள்ளூர்ல என்ன இருக்கு? இப்ப சில ஊர்ல பாத்தீங்கன்னா மரம் ஏறுற தொழில் ஜாஸ்தியா இருக்கும். சில ஊர்ல ஒரு தெரு முழுக்க பாத்தீங்கன்னா பூ கட்டுவாங்க. இப்ப சில ஊர்ல மண்பானை செய்யறதே ஃபேமஸா இருக்கும். அந்தந்த தேவை அதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி தீர்மானிக்கப்பட்டு இந்த 6 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கான நடைமுறையில இவங்களுக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும். எதுக்கு? அந்த புள்ள என்ன நினைக்கும்? எங்க தாத்தா மரம் ஏறினாரு, அல்லது எங்க தாத்தா மண்பாண்டம் செஞ்சாரு, எங்க அப்பாவும் மண்பாண்டம் செஞ்சாரு, நான் படிச்சு கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அல்லது டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அல்லது ஒரு பொறியாளர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். எங்க அப்பா மண்பாண்டம் செய்தார், நான் பல பாலங்கள் கட்டணும்னு ஆசைப்படுறேன். எங்க அப்பா தச்சு வேலை பார்த்தார், நான் வந்து அமெரிக்கால ஒரு பெரிய ஐடி இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த குழந்தை ஆசைப்படும். அதெல்லாம் கிடையாது. நீ உன் குடும்ப தொழிலை உனக்கு 6ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் சொல்லித் தரப்போறேன், நீ போய் அதை படி. இதுதான் இந்த தேசிய கல்வி கொள்கையில் இருக்கக்கூடிய சாரம். இதான் இருக்கு இதுல 155 பக்கத்துக்கு இதான் இருக்கு. முழுக்க சமஸ்கிருதம், சமஸ்கிருதம், சமஸ்கிருதம். அதை விட்டாச்சுன்னா குலத்தொழில். இதை நம்ம ஏத்துக்கணுமான்னு அறிவார்ந்த தமிழ் சமூகமே நீங்கள் சிந்தி. இதை கேட்டா நேற்று என்ன சொல்றாரு ஒன்றிய அமைச்சர் நாடாளுமன்றத்துல? நம்மை பார்த்து they are uncivilised. யாரு? தமிழர்கள். நாகரிகமற்றவர்கள். They are undemocratic அப்படிங்கிற ஜனநாயகமற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள். நாங்களாடா நாகரிகமற்றவர்கள்? நாங்களா? டேய், 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக, எப்போ இன்னைக்கு நேரத்தில் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக முறையாக வாய்க்கால் வெட்டி, வரப்பு வெட்டி, நீர் பாய்ச்சி, நெடுவயல் நிறைய கண்டு அறுவடை செய்து வேளாண்மை செய்து வாழ்ந்த வேளாண் சமூகம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. சிவகளையிலிருந்து கிடைத்த ஒரு நெல் மணி, அந்த நெல் மணியினுடைய ஆயுட்காலம் கரிம பகுப்பாய்வு மூலம் அதை ஆய்வு செய்த போது நாங்கள் அந்த நெல்மணியினுடைய ஆயுள் எவ்வளவு தெரியுமா? 3500 ஆண்டுகள் பழமையானது. 3500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே தமிழன் இங்கே எப்படி வாழ்ந்திருக்கான்? வேளாண் சமூகமாக, நாகரிக சமூகமாக வாழ்ந்த எங்களை பார்த்து நாடோடிகளா வந்த கூட்டம், ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்த கூட்டம் எங்களை நாகரிகமற்றவர்கள்னு சொல்றீங்க. என்னடா எவ்வளவு கடுப்பா இருக்கும் எங்களுக்கு, எவ்வளவு கோபம் வரும். யார் நான் கீழடியை பார்த்த பிறகு உங்களால சொல்ல முடியுமா? ஆதிச்சநல்லூரை பார்த்த பிறகு உங்களால சொல்ல முடியுமா? இரும்பின் காலமும் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கியது. இன்னைக்கு நிரூபிச்சிட்டோம். 4100 ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பை முதன் முதலில் கண்டுபிடித்தோனும், இரும்பின் பயன்பாட்டை கண்டுபிடித்தோனும் தமிழன் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது. சிந்து சமவெளி நாகரிகமும் எங்களுடையது நிரூபிக்கப்பட்டு விட்டது. மக்கள் மத்தியில மத சண்டை இழுத்து, மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி, சாதியின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி, வேறுபடுத்தி, எங்கள் தாய்மொழி தமிழை அழித்து, சமஸ்கிருத திணிப்பை உண்டாக்கி, திருப்பி மனு நீதியை கொண்டு வந்து நிப்பாட்டி அவன் அவன் குலத்துள்ள செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுக்கு நாங்க விடுவோமா? அதுக்கு தமிழ்நாடு தலை ஆட்டணுமா, மண்டை ஆட்டணுமா? நான் மனசாட்சியோட கேட்கிறேன். தமிழிசையை விட்டுருங்க. நான் ஏன் தமிழிசை annamalai முகத்துல இந்த வீடியோ கிளீன்னா, அவங்க தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அப்படி எதுவுமே கிடையாதுன்னாங்க. டாக்டர் தமிழிசை என்ன சொன்னாங்க? அப்படிலாம் கிடையவே கிடையாது. annamalai என்ன சொன்னா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த இருக்கிற ஆதாரம் என்னடா சொல்ல போறீங்க? சரி, இதை கூட விடுங்க. இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே கிடையாதா? தமிழுக்கு ஒரு பேராபத்து என்றால் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்க மாட்டாரா? எல்லாம் அமைதியா இருப்பீங்களா? எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை பிஸியா இருப்பீங்க. என்ன எப்படியாவது ஜெயிச்சு முதலமைச்சர் உட்காந்து, அது மட்டும்தான் வெறி. தமிழுக்கு ஒரு பேராபத்து, தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்து, அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்கல்ல யாரும். கெடும் கெட்டு போங்க, அப்படிதானே? நடிகர் விஜய் சகோதரர், அவர் ஏதாவது இதுல ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்களேன். Brother, brother it's wrong bro, it's wrong. நீங்க தானே சொல்றீங்க. என்ன என்ன what bro, it's wrong ப்ரோவா? ஏன் ஒன்றிய அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணா அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ வரும்னு பயப்படுறீங்களா? வரட்டுமே, தமிழன் தானே. உங்களுக்கு அவன் கொடுத்த காசு தானே இன்னைக்கு இவ்வளவு வந்திருக்குது. அந்த தமிழனுக்காக, அந்த தமிழ்நாட்டிற்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா? சீமாறு கேட்கவே வேண்டாம். சீமாறு ஒண்ணுத்துக்கும் ஆக மாட்டார். வாயில ஏதாவது வந்துடும். இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டையும் தமிழையும் காப்பாற்ற போறாங்க. என்ன இவ்வளவு பெரிய பேராபத்துல தமிழ்நாட்டினுடைய கல்வி, தமிழ்நாட்டினுடைய இப்ப நாளைக்கு ஒருவேளை இவ்வளவு சண்டை போட்ட பிறகும் ஒருவேளை இது தமிழ்நாட்டின் தலையில் திணிக்கப்பட்டுருச்சுன்னு வைங்க, அன்னைக்கு வெக்கமே இல்லாம அப்பமும் பாஜக எவனும் கேட்க மாட்டான். தமிழ்நாட்டுல கூடிய திமுக மேலதான் பலி போடுவான். திமுக ஆட்சி காலத்துல வந்துச்சு, டேய் திமுக கத்துதுடா, கதறுதுடா, தெரு தெருவா போய் கத்துறோம், போராட்டம் பண்றோம், வாங்கடா எல்லாரும் சேர்ந்து போராடுவோம்னா ஒரு நாயும் வரல. ஆத்திரம் வருது. அதனாலதான் நான் சாரி வார்த்தை தப்பா விட்டு நினைக்காங்க, கோவம் வருது எனக்கு.
நெஞ்சு பொறுக்குதிலே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால்னு எனக்கு தோணுது. அவ்வளவு வைத்தறிச்சலா பேசிட்டு இருக்கேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தங்கத்தை உருக்கி அதை காசாக்கி அந்த காசுல எழுத்துக்களை பொறித்து பயன்படுத்தியவன்டா தமிழை. தேன்கனி கோட்டையில போய் பாரு, கோதை அப்படிங்கிற பேரோட தங்க நாணயங்கள் கிடைத்தன. 2000 ஆண்டுகள் பழமையானவை. யாருக்கிட்ட நீ கதை விடுற? செத்து போன ஒரு மொழியை தூக்கிட்டு வந்துட்டு நீ தமிழை விட தொன்மையானதும்பியா நீ? என்ன இருக்குது இலக்கியம், இலக்கணம், இலக்கண நூல் இருக்குதா சொல்லு? 10 பாட்டும் 8 தொகையும் இருக்குதாடாங்க? என்ன இருக்குது? என்ன வச்சிருக்கிறீங்க நீங்க? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் எத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திரத்த 8 தொகை என்று சொல்கிறோமே. நற்றிணை இருக்கிறது, நல்ல குறுந்தொகை இருக்கிறது, ஐங்குறு நூறு இருக்கிறது, அகநானூறு இருக்கிறது, புறநானூறு இருக்கிறது, 10 பாட்டு 8 தொகை எத்தனை வச்சிருக்கிறோம்? உங்ககிட்ட என்ன இருக்குது? இவ்வளவு அறிவார்ந்த சமூகத்தை, உலகிற்கு இவ்வளவு கொடுத்த சமூகத்தை சுழன்றும் ஏற்பின்னது உலகம். உலகம் வந்து உருண்டை வடிவிலானதுங்கிறத அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டோம்டா. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உளவே தலைனா. அணுவை துளைத்து 7 கடலை புகுத்தினோம் தமிழ். அணு விஞ்ஞானத்தை பேசிட்டு போனோம்டா நாங்க. இடையில வந்து ஆரிய கூட்டம் எங்களை அடிமைப்படுத்தி படிக்க விடாமாக்கி திருப்பி பெரியார், அயோத்திதாச பண்டிதர், அம்பேத்கர், ஐயா வைகுண்டர் என்று எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு எங்களை எல்லாரையும், பெருந்தலைவர் காமராஜர், எங்கள் ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து எங்களை நிப்பாட்டியிருக்காங்க. நீ திருப்பி பிடிச்சி பின்னாடி இழுத்துட்டு போவேன்னா விடமாட்டோம். தமிழ்நாட்டை ஒருபோதும் அதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இன்றைக்கு வரலாற்றில் மிக முக்கியமானது ஒரு நாள், மார்ச் 11ஆம் தேதி. நான் அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்றேன். என்ன நாள் தெரியுமா? அன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்புக்காக முதல் பலி தமிழ்நாட்டில் ஐயா தாளமுத்து குடந்தை மண்ணிலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்து ஹிந்தியை எதிர்த்து போராடி அதனால் சிறைவாசம் கண்டு மாண்டு போன அந்த தியாகி மாவீரன் தாளமுத்து அவருடைய நினைவு தினம் என்று. தாளமுத்துக்கள் இறந்து போய்விட்டதாக பாஜக எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொருவனும் தாளமுத்தாக, ஒவ்வொருவனும் நடராசனாக, ஒவ்வொருவனும் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தனும் அதே மாதிரி வருவான். அதனால வந்து கீழப்பழுவூர் சின்னசாமி இறந்து விட்டதாக நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் வருவோம். எங்கள் உயிரை கொடுத்தால்தான் தாய்மொழி தமிழை காப்பாற்ற முடியும் என்றால் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லி, மீண்டும் ஒருமுறை நேற்று தமிழ்நாட்டு எம்பிக்களை கொச்சப்படுத்திய அதர்மேந்திர பிரதானுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை சொல்லி ஒன்றுபட்டு நிற்போம். இந்த தருணத்தில் கட்சி அரசியலை தாண்டி இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை தாண்டி தமிழ் காக்க, தமிழ்நாடு காக்க ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.